Tamil பேசும் மக்களுக்கு வணக்கம். Tamizhan மீடியாவுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நீங்க எங்களோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை டேப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் நீங்க உடனுக்குடன் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தற்போதைய காலகட்டத்தில் எல்லாராலையுமே பயன்படுத்தப்படுற ஒரு ட்ரெண்டிங்கான ஆப் தாங்க tiktok ஆப். சிறியவர்களில் தொடங்கி பெரியவர்கள் முதல் எல்லாரும் ஏதோ ஒரு வீடியோவை பண்ணி அப்லோட் பண்ணிட்டும் ஷேர் பண்ணிட்டும் தாங்க இருக்கோம். அது மட்டும் இல்லாம சமூக வலைத்தளங்களான ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், அப்புறம் வாட்ஸ்அப்னு எந்த பக்கம் திரும்பினாலும் இந்த tiktok வீடியோக்கள் தாங்க நிரம்பி கிடக்கு. இதுல திறமையை வெளிப்படுத்துற மாதிரியான வீடியோக்கள் மிகவும் குறைவா தாங்க இருக்கு. பெரும்பாலும் ஒண்ணுக்கும் உதவாத ஆபாச வீடியோக்கள் தான் அதிகமா இடம்பெற்று வருகுது. tamil பாடல்கள் இல்ல tamil படங்கள்ல உள்ள ஆபாச வீடியோக்களுக்கு வாயசைக்கிற மாதிரியான வீடியோக்கள் தான் நிறைய இடம்பெற்று வருகுது. இந்த நிலைமையில தமிழகத்துல இந்த tiktok செயலிக்கு தடை விதிக்கணும்னு எழுந்திருக்கிற கோரிக்கையை தொடர்ந்து காவல் சீருடை அணிந்த இரண்டு காவலர்கள் ரொமான்ஸ் செய்யற மாதிரியான வீடியோ தற்போது இணையதளத்துல வைரலாகி சர்ச்சைக்கு உள்ளாயிட்டு இருக்குதுங்க. அந்த வீடியோ பதிவு இதோ உங்களுக்காக.
பூவை நீ பூமடல் பூவுடல் தேன்கடல் தேன்கடலில் தினமே குளித்தால் மகிழ்வே.